அரசு பள்ளியில் படித்த கூலி தொழிலாளியின் மகள் 493 மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளிகளில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவி. குடிசையில் இருந்தாலும் கல்வியில் தரம் குறையாத மாணவிக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒன்று சேர்ந்து வீட்டிற்கு நேரில் சென்று பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவி எம். புனிதவதி பொதுத் தேர்வில் அரசு பள்ளிகளின் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அசோக் தலைமையில் இலுப்பூர், சங்கரன்பந்தல், பொறையார் உள்ளிட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மாணவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று வாழ்த்துகள் கூறி இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி திலகர் நினைவாக சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினர். சங்கரன்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் மொத்தம் 103 பேர் தேர்வு எழுதியுள்ளனர். இதில் 90 பேர் தேர்ச்சி பெற்றனர். 87.38% இப்பள்ளி பெற்றுள்ளது. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய இலுப்பூர் ஊராட்சி தெற்கு தெருவை சேர்ந்த எம். புனிதவதி என்ற மாணவி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடத்தில் தலா 100 மதிப்பெண் பெற்று மாவட்ட அரசு பள்ளி அளவில் 493 மதிப்பெண் பெற்று அரசு பள்ளிகளில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இலுப்பூர் ஊராட்சி தெற்கு தெருவை சேர்ந்த பள்ளி மாணவி புனிதவதி தனது தந்தை டெம்போ ஓட்டும் கூலி தொழிலாளியாக இருந்தாலும் குடிசை வீட்டில் மழை சாரலிலும் வெயிலிலும் தனது படிப்பு முக்கியம் என்று குறிக்கோளாக கொண்டு தனது 10ஆம் வகுப்பு பள்ளி படிப்பை முடித்து சிறந்த மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அவருக்கு கிராம மக்கள் மட்டுமின்றி பள்ளி மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் மாணவியின் படிப்பிற்கு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அசோக் தலைமையிலான குழுவினர் நிதி திரட்டி பள்ளி மாணவியின் படிப்பிற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் அணி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. புனிதவதி. நான் இலுப்பூர் தெற்கு தெருவில் வசிக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தேன். நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வோட முடிவுகள் மே 10ஆம் தேதி வெளியிடப்பட்டன. அதில் வந்து தமிழில் 95, இங்கிலீஷில் 99, மேக்ஸில் 99, அறிவியல்லையும் சமூக அறிவியல்லையும் 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு பள்ளிகளின் அளவில் நான் முதலிடத்தை பெற்றிருக்கேன். அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
Total mark. Total mark.
493 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இலுப்பூரில் தான் படித்தேன். அப்புறம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி சங்கரமந்தலில் 9ஆம் வகுப்பும் 10ஆம் வகுப்பையும் முடித்தேன். 1வதுலேருந்து 8வது படிக்கும் போதே அந்த ஸ்கூல்லேயும் என் டீச்சரோட சப்போர்ட் வந்து எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு. எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய காம்படிஷன்லேயும் கலந்துக்கிறதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. எல்லா காம்படிஷன்லேயுமே கலந்துப்பேன். நம்ம வந்து தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து எனக்கு அடிப்படையிலே சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டைமில் வந்து நான் thanks சொல்ல ரொம்பவே விரும்புகிறேன். அடுத்து என்எம்எஸ் 8ஆம் வகுப்பில் தேசிய திறனறிவு தேர்வு நடந்துச்சு. அதுக்கு வந்து ரொம்பவே கோச்சிங் கொடுத்தாங்க. எங்கள் ஸ்கூலில் எல்லா செட்டுக்குமே இப்படி தான் அந்த என்எம்எஸ் எக்ஸாமில் வந்து ஜெயிக்கிறதுக்கு கோச்சிங் கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு பிற்காலத்துலேயும் வந்து உதவும். ஏன்னா வந்து நம்ம எயித்தில் ஜெயிச்சோன்னா 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புன்னு 4 வகுப்புகளுக்கும் வருஷத்துக்கு 12,000 நமக்கு பணம் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஸ்டடீஸ் அண்ட் எஜுகேஷனில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது அந்த எக்ஸாம்க்காக எனக்கு எல்லாருக்குமே எங்கள் செட்டில் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே கோச்சிங் கொடுத்தாங்க. எல்லாருக்குமே ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. நிறைய மார்க் டெஸ்ட் எழுதினோம். அதில் கடைசியாக அதோடைய முடிவு வந்துச்சு. நாங்களும் எக்ஸாம் எழுதிட்டு அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டாக வந்திருந்தேன் அந்த என்எம்எஸ் எக்ஸாம்லேயும். அதில் வந்து 12,000 இது வரைக்கும் 24,000 ரூபா பணம் வாங்கியிருக்கேன். இன்னும் 2 வருஷத்துக்கான பணம் வாங்கணும். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 9th வந்து சங்கரமந்து ஸ்கூலில் சேர்ந்தேன். அங்கே வந்து அங்கேயும் டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. நான் வந்து காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன். இந்த ஸ்கூலில் எப்படி இருந்துச்சோ எனக்கு ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் தெரியல. இங்கே எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி எல்லாருமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இன்னமும் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்கும் வந்து ஒரு பாகுபாடோ அந்த மாதிரி அந்த ஸ்கூலில் சுத்தமாக இருக்காது. அதுதான் எனக்கு வந்து சங்கரமந்த ஸ்கூலில் ரொம்பவே பிடிச்சது. இலுப்பூர் ஸ்கூல்லையும் அப்படி தான். அதே மாதிரி நான் 9th வந்து ட்ரஸ்ட் எக்ஸாம், ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அதே மாதிரி அங்கே ஸ்கூல்லேயும் வந்து எங்களுக்கு மேக்ஸ் சார் வந்து எஸ்எஸ்கே சார் அவங்க வந்து எங்களுக்கு அந்த மேக்ஸில் வந்து ப்ராப்ளம்ஸ் அப்புறம் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம எப்படிலாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக புரிய வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து நான் நினச்சேன் அது என்ன பண்ணலாம், நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமான்னு நினச்சேன். பட் சாரே சொல்லி கொடுத்தாங்க. ஆல்ரெடி என்எம்எஸ்க்கும் எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்ததுனால என்னால் அதையும் வந்து ஃபுல்ஃபில்லாக அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ட்ரஸ்ட் எக்ஸாம்லேயும் நான் வின் பண்ணேன். அதுலேயும் வந்து டிஸ்ட்ரிக்ட் தேர்டாக வந்தேன். அதுக்கப்புறம் வந்து டென்த்து எடுத்துக்கிட்டோன்னா வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கிளாஸ்னு சொல்லலாம். டென்த்து ஃபஸ்ட்டே தெரியும் சின்ன வயசுலேயே இங்கே நான் சொன்ன இலுப்பூர் ஸ்கூலில் வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து எனக்கு வந்து இந்த டென்த்தை பற்றி சொல்லியிருக்காங்க. டென்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான். எங்கள் அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க டென்த்து வந்து ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து அடிப்படை, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் பண்ணணும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், அப்போ தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அண்ட் 11th நம்ம கேட்குற குரூப்பும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு அப்போ ஃபுல்லாகவே ஞாபகம் வந்துச்சு. அடுத்து வந்து இந்த 10th வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஃபியராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக வந்து சரியாயிட்டு ராக்கம்மா டீச்சர், எம்பி மிஸ், அதுக்கப்புறம் மேக்ஸ் சார், எஸ்எஸ்கே சார், சயின்ஸுக்கு ஜிசி சார், சோஷியலுக்கு வந்து என்ன சார், எல்லாருமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு வந்து இந்த செட் எல்லா செட்டுக்குமே அவங்க வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லாருக்கும் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ நிறைய டெஸ்ட்டு, நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சொல்லிக் கொடுக்குறது. ஸோ அது மாதிரி நிறையவே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதில் எக்ஸ்ட்ரா என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் செட்டுக்கு வந்து இன்னமும் எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதுவும் எனக்கெலாம் வந்து நிறையவே ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. நான் வின் பண்ணணுன்னு சொல்லி எல்லாருமே நம்பினாங்க. அதுதான் வந்து எனக்கு இன்னமுமே ஒரு ஹாப்பியாக இருந்தது. தமிழுக்கும் வந்து நிறைய டெஸ்ட் எழுதினேன். இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் எழுதினேன். ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க, இன்னும் மோட்டிவேட் பண்ணாங்க. எக்ஸாம் லாஸ்ட் அந்த எக்ஸாம் டேஸில் கூட ஒவ்வொரு அந்தந்த சப்ஜெக்ட், இப்போ தமிழ் எக்ஸாம்னா கால் பண்ணி கால் பண்ணி படிச்சியா போனியா, நல்லா பண்ணும், ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம், நீ கண்டிப்பாக மார்க் எடுப்பேன்னு தெரியும்னு சொல்லிட்டு ராக்குமா மேமாக இருக்கட்டும் இல்லை மற்ற டீச்சர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அந்த எக்ஸாம்னா அந்த எக்ஸாமுக்கு காலையில் அதுக்கு மொதல் நாள் அது கால் பண்ணி நான் என்னென்ன படிச்சிருக்கேன் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பாங்க. அது இன்னும் வந்து எனக்கு நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனை கொடுத்துச்சு. ஸோ 10th வந்து நான் அது மாதிரியே எழுதினேன். அதுக்கேற்ற மாதிரியே நான் நினச்சேன் 490க்கு மேலே எனக்கு மார்க்ஸ் வரும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரியே 493 வந்துச்சு. ஸோ அது ரொம்பவே ஹாப்பி. அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் டீச்சர்ஸ், ஸ்கூல் சப்போர்ட் அண்ட் நான் பேசிக்காக படித்தது, அப்புறம் என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கு ஃபுல்லாக ரீசன் தான். நான் வந்து ஃபோக்கஸ்டாக படிக்க என்னுடைய பேரண்ட்ஸுமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. நான் நைட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா கூட ஸோ அவங்க தூங்காமல் எனக்காக வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்கியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் யோசிப்பேன், அவங்க தூங்கியிருக்கலாம். ஏன்னா வந்து எங்கள் அப்பா வந்து டிரைவராக இருக்காங்க, எங்கள் அம்மா வந்து ஒரு சொசைட்டியில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறையவே வந்து ஃபுல்லாக ஒரு ஃபுல் டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நைட்டு தான் தூங்கணும். ஸோ அப்போ ரெஸ்ட்டு தேவைப்படும் இல்லையா? ஸோ அப்போ அவங்க தூங்கணும்னு நினைக்காம எனக்காக நான் எவ்வளோ நேரம் படித்தாலும் முழிச்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி காலையிலுமே சரி எனக்காக வந்து எந்திரிப்பாங்க, போவாங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவே வந்து இன்னமுமே மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன் இந்த 10த்தில் வந்து. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வேணாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் மிஸ் வந்து சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமலாம் அப்புறம் என்ன லைஃபு, ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன ஒன்று பண்ண போகிறாங்க, அவங்க நீ படிக்காத படிக்காதன்னு ஒன்று டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானே வந்து யோசித்தேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு எந்த விதத்துலையும் வந்து இடைஞ்சல் பண்ணல. எல்லாருமே வந்து கண்டிப்பாக நீ ஜெயிப்ப, நீ தான் புனிதா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் மோட்டிவேட் பண்ணாங்க. அதுவும் இந்த மார்க் எடுக்க வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
11th 12th.
என்னுடைய ஆம்பிஷன் வந்து டாக்டர் தான். ஸ்பெஷலிஸ்ட் வந்து கைனகாலஜிஸ்ட் படிக்கணும்னு ஆசை. ஃபஸ்ட்டு நீட்டை க்ராக் பண்ணிட்டு நான் டாக்டர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோடய எய்மாக இருக்குது.